அத்தை பவானிக்கு திதி கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நீங்க அத பத்தி கண்டுக்காம இருக்கீங்களேன்னு
என்னது?
அப்படின்னு ஜோதி கேட்டா அத்தை.
சரி, இப்ப நான் அதுக்கு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
என்னத்த இவ்ளோ அசால்ட்டா பேசுறீங்க? இந்த திதியை கொடுத்துட்டா கம்பெனில இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடும்னு ஜோசியர் வேற சொல்லிட்டு போயிருக்காரு.
ஒருவேளை அவ சொல்ற மாதிரி நடந்துட்டா நம்ம பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுமே.
ரமா தான் இதெல்லாம் நம்புறானா? நீங்களுமா?
எதுக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ரமா நினைச்சபடியே நடக்கட்டும், விட்டுருங்க. அது மட்டும் இல்ல, நீங்களும் இதுல அவசியம் கலந்துக்கணும், புரியுதா?
அட போங்கத்த, அந்த பவானி எல்லாம் ஒரு ஆளு, அவளுக்கு நடக்கிற விசேஷத்துல நாங்கெல்லாம் கலந்துக்கிறதா? அத்தை வேணா தனியா திதி கொடுக்கட்டும், எங்களால முடியாது.
என்ன சரிதா, குரலெல்லாம் Riseஆகுது?
இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். இது கண்டிப்பா நடக்கணும். அப்பதான் நாம நினைச்சது நடக்கும்.
புரியலையே சித்தி.
ஐயோ, இந்த விசேஷத்தை நீங்களும் கூட இருந்து நடத்தினாதான் அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும். அப்பதான் அவங்கள ஈஸியா ஏமாத்த முடியும். அக்கா அததான் சொல்றாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டும் திதி நிக்க கூடாது. ரமா கண்டிப்பா திதி குடுக்க போகணும். போங்க.
ம் சரிங்க அத்தை, வா.
என்னக்கா யோசிக்கிற?
அந்த சர்க்குணம் வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். பெரிய ரிஸ்க் ஆயிடுமோன்னு தோணுது.
அப்படின்னா எதுவும் வேணான்னு சொல்லிடலாமா? அக்கா உன்னதான்க்கா. இப்போ சர்க்குணத்துக்கிட்ட என்னக்கா சொல்றது?
தெரியல, எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விடு.